இன்று இந்த கூட்டமைப்பு உருவாக்கப்பட்டது பிற்பாடு இன்று பொறுத்துக் கொள்ள முடியாத பலர் இன்று கலக்கமடைந்திருக்கிறார்கள். இது உங்களுக்கு தெரியும், உலகாலம் இல்லாத எதிர்ப்பெல்லாம் தற்பொழுது உருவாகி கொதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது எங்களுடைய மட்டக்களப்பு தமிழில் சொன்னால் சுங்காமி கொதிக்கிறத போல கொதிக்கிறாங்க இந்த வெளிநாட்டில் கிடக்கிறவர்கள். அதாவது புலம்பெயர்ந்து வாழ்கின்ற மக்கள் எல்லாருமே அங்கே படித்தவர்கள், வர்த்தகர்கள், அவங்க இதை பற்றி சிந்திக்கிறதும் இல்லை, செயல்படுறதும் இல்லை. அங்கே இந்த ரோடு கூடி திரிக்கிறார்கள், அங்கே பாத்ரூம் கழுவி திரிக்கிறார்கள் தான் கத்துற கிடந்து. அப்போ அவங்க கிடந்து கொத்திக்கிறாங்க, கிடந்து என்ன பொறுத்த முடியலாங்க. அடுத்தது தமிழ் தேசிய கூட்டமைப்பு உங்களுக்கு தெரியும், அவங்களோட தோல்வியான அதுக்குரிய அத்திவாரத்தை இப்போ நாங்கள் போட்டிருக்கோம். என்றால் முதல்ல நாங்கள் தோற்கடிக்க வேண்டிய ஆட்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு. இதை எல்லாரும் மனதில் வச்சுக்கொள்ளணும். என்றால் போலி தேசியத்தை பேசிக்கொண்டு தேசியம் தேசியம் என்று கூறி மக்களை ஏமாற்றி இடப்பட்ட லஞ்சம் ஊழல் எல்லாம் செய்து கொண்டு தான் இன்று தமிழ் தேசியம் என்று செய்து கொண்டிருக்காங்க. இந்த வடிவேல் பகுதி மாதிரி கிணத்தை காண கண்ட மாதிரி கிரவுண்ட் இல்லாமல் காசு ஒதுக்கிருக்காங்க. வழக்கு போட்டிருக்காங்க. இப்போ அந்த பிரச்சனையெல்லாம் வரும். அப்போ இவங்களோட வண்டவாளங்கள் எல்லாம் உணர்ந்து கொள்வாங்க மக்கள். அப்போ இதை நாம புரிந்து கொண்டு செயற்படணும். என்றால் உண்மையிலேயே இதில் இருக்கின்ற வேட்பாளராகிய உங்களுக்கு தான் இந்த உரிமையும் இந்த மக்களை நிர்வகிக்கிற திறமையும் கடமையும் உங்களுக்கு தான். அதுதான் நாங்கள் உண்மையிலே ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை மட்டக்களப்பு மாவட்டம் மாத்திரமில்லை, கிழக்கு மாவட்டத்தில் இருக்க மக்கள் அனைவரும் இந்த அணி திரண்டு நிற்கின்றார்கள். கிட்டத்தட்ட 70% மேற்பட்ட ஆதரவும் இன்று எங்களுக்கு வந்திருக்கு. அப்ப இந்த இதை பொறுத்து கொள்ளாத இல்லாமல் தான் இப்போ இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பு எல்லாம் உங்களுக்கு தெரியும், சும்மா வாய்க்கு வந்த மாதிரி கதைக்கு பழமொழி இருக்கு. எல்லா நம்பரும் ஓடுது வைத்து நாம பால கிளம்பி ஓடித்தாங்க. ஆறுன்னா சிவனேசன் என்ற நாம எல்லாரும் உங்களுக்கு தெரியும். உலக.